வணக்கம் சொந்தங்களே, சாவித்ரி கிச்சனுங்க. இந்த வீடியோவில் என்ன செய்ய போறேன்னா, டூ கே கிட்ஸுக்காக கொத்து பரோட்டா இல்லைங்க, kothu dosai எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கப்பு கோதுமை மாவு கரைச்சிக்கலாங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. ஒரு கப்பு மாவுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ உப்பு போட்டுக்கலாங்க. தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாங்க. இப்படியே கொஞ்சம் கெட்டியாக கரைச்சோம்னா வெங்காயம் போட்டு பச்சை மிளகா தக்காளி எல்லாம் போட்டு கரைச்சோம்னா ரொட்டி சுட்டுக்கலாங்க. ஒரு கப்பு வெங்காயம் போட்டுக்கலாங்க. பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சிருக்கிற போட்டுக்கலாங்க. மாவு கலக்கியாச்சுங்க. பத்து நிமிஷம் ஊற வைக்கலாங்க. ஊற வச்சு தோசை சுட்டுக்கலாங்க. கொத்து தோசைக்காக நம்ம அடுப்பத்தை வச்சுக்கலாங்க. அப்படியே கரைச்சி வச்சு பத்து நிமிஷம் ஆச்சுங்க. கரைச்சி வச்ச மாவு எடுத்து தோசை ஊற்றிக்கலாங்க. கல் காஞ்சிருச்சுங்க. தோசை ஊற்றிக்கலாங்க. கொஞ்சம் மொந்தமாக ஊற்றிக்கலாங்க. அப்போதான் கட் பண்ணி போடுறதுக்கு கரெக்டாக வரும். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இப்படி சன்னமாக கட் பண்ணிக்கலாங்க. கொத்து பரோட்டாக்கு எப்படி கட் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி நம்ம கட் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் சூடாக இருக்குது, அதனால நான் இப்படி பண்ணிட்டு இருக்கிறேன். கட் பண்ணி இப்படி சன்னம் சன்னமாக இப்படி கட் பண்ணிக்கலாங்க. ஆறிடுச்சுன்னா நீங்கள் கையிலையும் கூட பிச்சு போட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அப்படி கையிலையும் கூட பிச்சு போட்டுக்கலாங்க, அவசரமாக இருந்துச்சுன்னா. Kothu dosai செய்யறதுக்காக அடுப்பத்தை வச்சு வாணலை வச்சிருக்கிறேங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. வெங்காயம் ரெண்டு அரிஞ்சு வச்சிருக்கிறேங்க, போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் மூணு அரிஞ்சு வச்சிருக்கிறேங்க, போட்டுக்கலாம். வெங்காயம் வணங்குறதுக்காக லைட்டாக உப்பு போட்டுக்கலாங்க. ஒரு தக்காளி அரிஞ்சு வச்சிருக்கிறேங்க, போட்டுக்கலாங்க.
மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. வரமிளகாத்தூள், கறி மசாலா பொடி போட்டுக்கலாங்க. ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாங்க. முட்டையை உடச்சி ஊற்ற போகிறேங்க. ரெண்டு பேரும் தாராளமாக சாப்பிட்லாங்க. தோசை போட்டுக்கலாங்க. இப்போ மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. தேவையான அளவு போட்டுக்கலாங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுக்கலாங்க. மைதா மாவு வந்து உடம்ப கெடுதலுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் கோதுமை மாவு வச்சு இந்த மாதிரி kothu dosai செஞ்சு பாருங்க, நல்லா இருக்கு. டூ கே கிட்ஸு பசங்கள்லாம் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. டூ கே கண்ணுங்களா, kothu dosai செஞ்சாச்சு. நான் சாப்பிட்டு பார்க்குறேன். செமையாக வந்திருக்குதுங்க, தரமாக வந்திருக்குது, சூப்பராக வந்திருக்குது. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கு. நைட்டு டின்னருக்கு சூப்பராக இருக்குங்க. எங்கள் வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, பெல் பட்டன் அமுத்துறதில்ல, ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறீங்க. பெல் பட்டன் அமுத்துங்க, ஃபாலோ பண்ணுங்க. நாங்கள் அடுத்தடுத்து போடுற வீடியோ பெல் பட்டன் அமுத்துனீங்கன்னா தான் உங்களுக்கு வருங்க. நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க சொந்தங்களே. Thank you சொந்தங்களே.